அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய டூ பிஹெச்கே வீடு வந்து சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குரும்பபாளையம் நியரில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. லேண்டுடைய அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுக்கு இருபத்தஞ்சுங்க. முப்பத்தஞ்சு அடி அகலம், இருபத்தஞ்சு அடி நீளம் வருதுங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. டோட்டல் சென்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் லேண்டில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியாங்க. லேண்டுடைய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் லேண்டுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் லேண்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீடு கட்டியிருக்காங்கங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் நம்ம என்னென்னு டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. போர்ட்டிக்கோட அளவு பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி அஞ்சுக்கு பதினாறுங்க. ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு outer bathroom ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. அதோட அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து நல்ல ஒரு ஹைட் எழுப்பியிருக்காங்கங்க. போர்ட்டிக்கோவில் ஒரு வால் டைல்ஸ் கொடுத்து நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் உள்ளே வந்த உடனே ஒரு பெரிய ஹால் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு இருபதுங்க. ஹாலோட ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமும் ஒரு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட பெட்ரூமுக்கும் ஸ்டேர் கேஸுக்கும் சென்டராக வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்கங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுங்க. கிச்சனில் வந்து உங்களுக்கு டேபிள் டாப் கொடுத்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணுறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து பண்ணி வச்சுருக்காங்கங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பத்துங்க. ஹாலில் வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஹாலில் இருந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமில் ரூஃப் ஸ்லாப் கொடுத்து கீழே வந்து ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் வந்து நாலுக்கு ஆறுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு பால்கனி இருக்குங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்க. ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. ஒரு விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. செல்ஃப் ரூஃப் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்காங்கங்க. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்க. அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் வந்து ஏழுக்கு அஞ்சுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹாலில் இருந்து அப்படியே வெளில வந்தீங்கன்னா ஒரு பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்கங்க. பதினொன்றுக்கு இருபதுன்ற ஸ்பேஸில். அடிஷ்னலாக இன்னொரு பெட்ரூம் வேணாலும் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்கங்க. டெரஸ் போகிறதுக்கான ஒரு ஸ்டீல் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது லிட்டருக்கு வந்து ரெண்டு டேங்க் வந்து கொடுத்துருக்காங்கங்க. வாட்டர் ஃப்ளோக்காக ஸ்லாப் வச்சு டேங்க் அதுக்கு மேலே ஹைட் ஏற்றி வச்சுருக்காங்கங்க. இந்த ஸ்லாபு கீழே கேப் இருக்குது. ஏதாவது நம்ம ஸ்டோரேஜ் பண்ணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. நிறைய பில்டிங்ஸ் வந்திருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. லோன் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.